அவர் சூப்பர் ஸ்டாராக ஸ்க்ரீனை விட ஸ்க்ரீனுக்கு வெளியில் ரொம்ப ரியல் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். நான் நைட் ஷூட்டு தான் எனக்கு தேவைன்னா நைட் ஷூட்டுக்கு வந்து நிற்பார். ரெண்டு மணிக்கு தான் ரெண்டு மணிக்கு வந்து நிற்பார். பாலச்சந்தர் சாருக்கு என்ன மதிப்பு கொடுப்பாரோ அந்த மதிப்பு தான் எனக்கும் கொடுப்பார். ஸ்டார் மட்டும் இல்லை, அவர் ஒரு பெஸ்ட் ஆக்டர் நான் நம்புகிறேன். இந்த படத்துலையுமே அதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
சூப்பர் ஸ்டாருக்கு சல்யூட் அப்படின்னு fifty hours நான் ஸ்டாப் லைவ் போட்காஸ்ட்டை ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்கள் ரொம்ப சூப்பராக நடத்திட்டு வர்றாரு. இதில் பல பேர் வந்து சூப்பர் ஸ்டார் பற்றிய அற்புதமான விஷயங்களை பகிர்ந்துட்டு வர்றாங்க. இது இப்போ நிறைவடையும் தருணத்தில் இருக்குது கிட்டத்தட்ட. இதில் ரொம்ப முத்தாய்ப்பாக நம்ம வேட்டையன் படத்தினுடைய இயக்குனர் TJ ஞானவேல் அவர்கள் கலந்துக்கிட்டு சூப்பர் ஸ்டாரை பற்றி மனசார அவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காரு. இதை கேட்கும் போதே நமக்கு ரொம்ப நம்மளை வந்து நெகிழ வைத்தது அவருடைய இந்த எட்டு நிமிட பேச்சு அப்படிங்கிறது. அது அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல அவர் என்ன சொல்கிறாரு, ஸ்க்ரீனில் அவர் சூப்பர் ஸ்டாராக வர்றதை விட ஸ்க்ரீனுக்கு வெளியில தான் ரொம்ப ரொம்ப ரியல் சூப்பர் ஸ்டாராக இருக்கார் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன் என்னுடைய அனுபவத்தில். அதாவது ஒரு படத்தில் ரசிகர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கணும், நம்ம படத்தை பார்க்க வரக்கூடிய ஆடியன்ஸ்க்கு நம்ம எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத ரீசன்ட் டேஸில் நான் பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆனது ரஜினி சார்கிட்ட தான். செய்கிற வேலையை வந்து நேர்மையாக செய்யணும், நம்ம ப்ரொஃபஷனை வந்து எவ்வளோ மதிக்கணும் அப்படிங்கிறத அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். இப்போ நைட் ஷூட் அப்படின்னா கூட வந்து நிற்பார் கரெக்டாக. நைட்டு ரெண்டு மணிக்கு ஷூட் அப்படின்னா கூட இப்போ இண்டஸ்ட்ரியில் நம்ம வந்து நிறையா விஷயங்கள் கேள்விப்படுறோம். இந்த நடிகர் வந்து சரியான நேரத்துக்கு வரமாட்டார், இவர் லேட் பண்ணுவார், இவரால் ஷூட்டிங் வந்து லேட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நிறையா பேரை பற்றி கேள்விப்படுவோம். ஆனால் ரஜினி சாரை வச்சு நான் பண்ண அந்த ஷூட்டிங்கில் ஒரு நாள் கூட எனக்கு அது மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததே கிடையாது. அவர் கரெக்டான நேரத்துக்கு வருவார். அவர் வந்தால் ரஜினி சாரே வந்துட்டாரே, அப்போ நம்மளும் கரெக்டாக வரணும் அப்படின்னு ஒட்டுமொத்த யூனிட்டுமே கரெக்டான நேரத்துக்கு வருவாங்க. இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ்ஸு ரஜினி சாரை வச்சு ஷூட் பண்ணும்போது. அது மாதிரி தொழிலில் அவர் நோ காம்ப்ரமைஸ், காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டார். தன்னுடைய ப்ரொஃபஷனை அப்படி உயிராக வந்து நேசிக்கக்கூடியவர். ஒவ்வொரு சீன்லேயுமே ஒரு சின்ன விஷயம் பண்ணணும்னா கூட அதை கடைசி வரைக்கும் அதில் நம்ம என்ன பெஸ்ட்டை கொடுக்கலாம் அப்படிங்கிறத கடைசி நொடி வரைக்கும் அதில் ட்ரை பண்ணுவார். ரஜினி சாரை ஸ்க்ரீனில் பார்த்தாலே சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் ரசிகர்கள் எல்லாருமே இருக்காங்க. அவரை பார்த்தாலே போதும் சந்தோஷம். ஆனால் அவர் அப்படி நினைக்கல. என்னை பார்த்தாலே உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் உங்களை உண்மையாகவே சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் நிச்சயமாக உழைப்பேன் அப்படின்னு இன்னமும் உழைச்சிக்கிட்டு இருக்கார். எதை பண்ணாலும் இது ரசிகர்களுக்கு பிடிக்குமா, இது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்து பார்த்து தான் பண்ணுவார். மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மற்றவர்களை மகிழ்வித்து மகிழ்ச்சி அடைவது தான் உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் ரஜினி சார் தான். அதேமாதிரி அவர் அறிமுகப்படுத்தினவர் கே பாலச்சந்தர் சார். அவருக்கு என்ன மதிப்பு கொடுப்பாரோ மரியாதை கொடுப்பாரோ அதே மரியாதையை தான் எனக்கும் அவர் கொடுப்பாரு. எந்த டைரக்டராக இருந்தாலும் எல்லாருக்கும் அவர் அதே ரெஸ்பெக்டை தான் கொடுப்பாரு.
அந்த சேரில் டைரக்டர்னு யார் உட்கார்ந்தாலும் அவங்க எல்லாருக்குமே அந்த மரியாதை உண்டு. நான் கூட நினச்சி பார்ப்பேன், அந்த சேருக்கு இவ்வளோ மரியாதை அப்படின்னா அந்த டைரக்டர் சேருக்கு நம்ம வந்து எவ்வளோ ஒரு பெரிய பொறுப்பை வந்து சுமந்துக்கிட்டு இருக்கோம், நம்ம உட்காந்துருக்கிற சேர் வந்து சாதாரண சேரே கிடையாது அப்படிங்கிறத எனக்கு உணர்த்துற மாதிரி தான் இருக்கும். ரஜினி சார் வந்து அவ்வளோ மரியாதை கொடுக்குறது. டைரக்டர் வந்தாலே அந்த எந்திரிச்சு நிற்கிறதுன்னு இந்த பழக்கம் இருக்குல்ல, அது வந்து எல்லாருக்கும் அது வந்து இயல்பாக வந்துடாது. அவருக்கு வந்து அது இயல்பாகவே இருக்குது. ரசிகர்களுக்கு மட்டும் கிடையாது, இயக்குனர்களுக்கும் ஃபேவரட்னா அது ரஜினி சாராக தான் இருப்பார். அது மாதிரி அவர் எவ்வளவோ படங்கள் பண்ணியிருந்தாலுமே கூட நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு படம் பிடிக்கும். ஆனால் எனக்கு மகேந்திரன் சாருடைய டைரக்ஷனில் அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் ஒரு ஸ்டார் மட்டும் கிடையாது, அவர் ஒரு பெஸ்ட்டு ஆக்டர் அப்படின்னு நான் மனசார நம்புகிறேன். ஏன்னா அவர் வேலையை விட்டுட்டு நடிக்கிறதுக்காக பயிற்சி பண்ணுறதுக்கு தான் சென்னைக்கு வந்தார். ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து வந்து முறைப்படி நடிப்பை வந்து கற்றுக்கிட்டு இருக்காரு. அவர் சொல்லுவார் பேசும்போது என்கிட்ட ஸ்டாக் எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் நான் வந்து நம்பலை. ஏன்னா அவரை வந்து ஒரு ஆக்டராக எக்ஸ்ப்ளோர் பண்ணால் அவ்வளோ விஷயம் அவர்கிட்டேருந்து கிடைக்கும். மிகச்சிறந்த மூவிஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அதை வந்து பல பேர் வந்து நிச்சயமாக அதை வந்து பண்ணணும். வேட்டையனில் அதை நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன்னு சொல்லி நான் வந்து நம்புகிறேன். ஒரு சீனை வந்து என்ஹான்ஸ் பண்ணணும்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஒரு காட்சியவே அப்படியே தூக்கி நிறுத்தும். அதுமாரி எல்லாத்துக்கும் மேலே வேட்டையனுடைய ப்ரொமோஷன், இது வரைக்கும் நான் வேட்டையன் பற்றி எங்கேயும் எதுவும் பேசலை. முதல் முறையாக ஒரு ரசிகர்களுக்காக சூப்பர் ஸ்டாருக்காக நடத்தக்கூடிய இந்த ஐம்பது மணி நேர தொடர் நேரலை நிகழ்ச்சியில் இங்கேருந்து நான் அந்த வேட்டையனை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஃபேன்ஸை மைண்டில் வச்சு தான் ரஜினி சார் வந்து எல்லாமே பண்ணுறாரு. ஒரு படத்தில் கமிட் ஆகிறதா இருக்கட்டும், ஒரு காட்சியில் நடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு டயலாகை பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே ரசிகர்களுக்கு முழு உண்மையாக இருக்கணும்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. ஐம்பது வருஷமாக அவர் நிற்கிறதுக்கு இதுதான் காரணம் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஐம்பது வருஷமாக ஒரு சினி ஃபீல்டில் இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுங்கிறது அதை விட பெரிய விஷயம். ஐம்பது ஆண்டுகளாகவும் சூப்பர் ஸ்டாராகவே நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிறது அப்படிங்கிறது அதை விட மிகப்பெரிய விஷயம். இது எல்லாத்தையும் இவர் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காரு அப்படின்னா இவர் எல்லாத்துக்கும் உண்மையாக இருக்கார், எல்லாருக்கும் உண்மையாக இருக்கார், அதுதான் காரணம் அப்படின்னு டிஜே ஞானவேல் அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளை வந்து அப்படியே நெகிழ வச்சிருச்சு, ஒரு கூஸ் பம்ப்ஸை ஏற்படுத்திருச்சு. ஏன்னா இவர் சொன்னது மூலமாக நம்ம ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். வேட்டையனில் சூப்பர் ஸ்டாரை நம்ம சூப்பர் ஸ்டாராகவும் பார்க்க போகிறோம், ஒரு சூப்பர் ஆக்டராகவும் பார்க்க போகிறோம். டிஜே ஞானவேல் அவர்களுடைய டைரக்ஷனில் நிச்சயமாக ஒரு தரமான சம்பவம் இருக்குது, இதில் மாற்றுக்கிறதே கிடையாது அப்படிங்கிறத அறுதியிட்டு ஆணித்தரமாக டிஜே ஞானவேல் அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்கிறது தான் உண்மை. சூப்பர் ஸ்டாரை வச்சு முதன்முறையாக இயக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்போ தான் கிடச்சிருக்கு டிஜே ஞானவேல் அவர்களுக்கு. அந்த முதல் வாய்ப்புலேயே இவர் இப்படி ஒரு சம்பவத்தை வந்து பண்ண போறாருங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஏன்னா இவருடைய பேச்சு மூலமாகவும் சரி, அது மாதிரி இப்போ வெளிவந்திருக்கிற அந்த வேட்டையனுடைய சின்ன சின்ன அப்டேட்ஸ், நமக்கு கிடைக்கிற தகவல்கள், இது எல்லாமே இது நமக்கு வந்து தெளிவாக சொல்லுது. அது மாதிரி இப்போ நாளைய தினம் வேட்டையனுடைய பாடல் மனசிலாயோ வெளியாகுது. அதை வந்து மலேசியா வாசுதேவன் அவர்கள் பாடியிருக்காங்க. அது மேலேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இப்போ வந்து ஏற்பட்டிருக்கு.
ரொம்ப சூப்பராக, ஏன்னா அக்டோபர் பத்தாம் தேதி படம் வெளியாகுது. இப்போ செப்டம்பர் பத்து ஆக போகுது அப்படிங்கிறதுனால செப்டம்பர் இருபது அன்னைக்கு ஆடியோ லான்ச் சென்னை நேரு ஸ்டேடியத்தில் மிக பிரம்மாண்டமாக நடக்குது அப்படிங்கிற தகவல்களும் வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் ஒரு ப்ரொமோஷனையே ஆரம்பிச்சிட்டாரு, வேட்டையன் ப்ரொமோஷனை நம்ம டிஜே ஞானவேல் அவர்கள் அஃபிஷியலாக. இதுக்கு அடுத்தடுத்து நிறைய இன்டர்வியூஸ் கொடுப்பாரு, நிறைய தகவல்கள் இதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கும். படம் சம்மந்தப்பட்ட எல்லாருமே இன்டர்வியூ கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு அனிருத் அவர்கள்லேருந்து அந்த படத்தில் பணியாற்றி இருக்கிற ஒவ்வொருத்தருமே. அதனால் அக்டோபர் பத்து அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய திருவிழா. ஏன்னா சூப்பர் ஸ்டாரை ஒரு ஸ்டாராக நம்ம போய் கொண்டாடிட்டு வரப்போகிறது இல்லை. படத்தில் ஒரு ரெண்டு மூணு பாட்டு இருக்கும், ஃபைட்டு இருக்கும் அப்படிங்கிறதோட மட்டுமா இந்த வேட்டையன் இருக்க போகிறதில்ல. அதோட மட்டுமே இந்த வேட்டையன் முடிய போகிறதில்ல. அதை தாண்டி இந்த படத்தில் நல்ல ஒரு மெசேஜ் இருக்குது. சூப்பர் ஸ்டாருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நடிப்பு திறன் அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம முள்ளு மலரும்ல பார்த்துருப்போம், ஜானியில் பார்த்துருப்போம், கபாலியில் பார்த்துருப்போம், காலால பார்த்துருப்போம், எவ்வளவோ படங்களில் பார்த்துருப்போம். ஆனால் டிஜே ஞானவேல் அவர்களுடைய அந்த கேமராவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு நடிகன் எப்படியெல்லாம் பரிமளிக்க போகிறார் அப்படிங்கிறத பார்ப்பதற்கு தான் நம்ம ரொம்ப ஆவலோடு இருக்கோம். நிச்சயமாக நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் இந்த வேட்டையன் இருக்கும் அப்படிங்கிறதுல துளி அளவு கூட சந்தேகம் இல்லை. அதனால் நம்ம நிச்சயமாக கொஞ்ச நாள் பொறுமையாக இருப்போம். ஆனால் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தாச்சு. இன்னொரு பக்கம் கூலி இருக்குது, அதுக்கு ஆன வேலைகளும் போயிட்டுருக்கு இன்னொரு பக்கம். இது எல்லாத்தையும் தாண்டி அக்டோபரில் நமக்கு ஜெயிலர் டூ உடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரப்போகுது ப்ரொடக்ஷன் ஹவுஸ்டேந்து அப்படிங்கிறது இன்னும் நம்மளை கூடுதல் மகிழ்ச்சியில் ஆழ்த்த போகிற ஒரு செய்தி. அதனால் இவ்வளோத்தையும் நம்ம கொண்டாட போகிறோம். இது எல்லாத்துக்கும் முன்னாடியும் உயர்ந்து நிற்க போகிறது வேட்டையன் தான். ஏன்னா அதுதான் ஃபஸ்ட்டு வருது நமக்கு தெரியல. அதனால் டிஜே ஞானவேல் அவர்களுடைய இந்த ஸ்பீச் குறித்த உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் எந்த அளவுக்கு வேட்டையனுக்காக வெயிட் பண்ணுறீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதிகமானவருக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.